ஹரி ஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம் அன்பு நேயர்களே. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, மோகன வசியம் செய்வது எப்படி அப்படின்றத பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமது முன்னோர்கள் ஓலைச்சுவடியில் எப்படி குறிப்பிட்டிருக்காங்களோ அதன்படி தான் இந்த வசியம், மோகனம், தம்பனம், தேசனம், ஆகர்ஷணம், உச்சாடனம், இந்த அஷ்டகர்மங்கள் அனைத்துமே ஓலைச்சுவடி வாயிலாக நம்ம இது இந்த வரைக்கும் பின்பற்றுகின்றோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா வசியம், மோகனம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லபடியாக செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வசிய அஞ்சனம் வந்து வசிய தாயத்து, வசிய விபூதி, இது அனைத்துமே நல்லபடியாக பிரயோகம் செய்து கொண்டு கொடுக்கின்றோம். விருப்பமுள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமது தொலைபேசி தொடர்பு கொண்டு உங்களுக்கு தொழில் பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, கணவன் மனைவி பிரச்சனையா, மற்றும் செய்வினையால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, ஏவல், பில்லி, சூன்யம் இதில் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைகளையும் நம்மால் செய்து கொடுக்க முடியும், சரி செய்து கொடுக்க முடியும். விருப்பமுள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம் தொடர்பு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு நம்மளை அணுகலாம். சரிங்களா? இன்றைய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, மோகனம் செய்வது எப்படி. அதாவது பார்த்திங்கன்னா மோகனம் அப்படின்னா ஒருவரை அல்லது ஒரு பொருளை தன்வசம் படுத்தி ஈர்ப்பதற்கு. சரிங்களா? அதாவது ஒரு மனிதரையோ ஒரு பட்சியோ ஒரு விலங்குவோ, சரிங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா நம் வசம் ஈர்ப்பதற்கு என்ன முறையோ அதை தான் நம்ம மோகனம் சொல்கிறோம். சரிங்களா? இப்போ நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கிறீங்க, எனக்கும் கணவன் கணவனுக்கும் மனைவிக்கும் ஒற்றுமை இல்லை, ஒரு ஒருவருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஒரு ஈர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்குது, ஒருவர் ஒருவர் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்படுது. இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமது முன்னோர்கள் இந்த ஓலைச்சுவடியில் எப்படி கொடுத்துருக்காங்கன்றதை அதில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த ஓலைச்சுவடியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சக்கரம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சக்கரத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விபூதி வசிய முறை தான். சரிங்களா? இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கூடிய ரெண்டு சக்கரத்தையுமே விபூதியில் ஒரு பெரிய தாம்பூலத்தட்டில் விபூதியை பரப்பிட்டு, நல்லா பசுஞ்சான விபூதியாக இருக்கணும். விபூதியை பரப்பிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ரெண்டு சக்கரத்தையும் வரைந்து அதில் சொல்ல அந்த ஓலைச்சுவடியில் சொல்லக்கூடிய மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு முறை, ஒரு ஒன்பது முறை, ஒரு பதினோரு முறையாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜெபித்து அதன் பிறகு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த விபூதியை நீங்கள் யார் மேலே தூவி விட்டாலும் அது பூசி விட்டாலும் வந்து அவங்க வந்து உங்களுக்கு உங்கள் மீது வந்து மோகிப்பார்கள். சரிங்களா? உங்கள் மீது ஒரு ஈர்ப்பு சக்தி வரும், உங்களை கவரக்கூடியவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? அந்தளவுக்கு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது வசிய விபூதி செய்வதற்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா?
இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது என்னென்னா, யாரும் இதை வந்து தவறான எண்ணத்திற்கு இதை யாரும் பயன்படுத்த வேண்டாம். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப இதை பூர்த்தி செய்வதற்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஒரு நல்ல காரியத்திற்காக பயன்படுத்தலாம். அதாவது இதை எதற்கு பயன்படலாம், ஒரு ரெண்டு பேரும் காதல் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது, பிரச்சனை வருது, ரொம்ப நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தாங்க, இப்போ பிரச்சனை வருது அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் சம்மதம் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் இது பிரயோகம் பண்ணலாம். அதே இப்போ பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிந்திருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பு சக்தியை ஏற்படுத்துவதற்கு இதை இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் இதை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நம்மிடம் வந்து பார்த்தீங்கன்னா வசிய அஞ்சனம், வசியமை, வசிய மருந்து, வசிய தாயத்து, வசிய எந்திரங்கள் அனைத்துமே நம்மிடம் கிடைக்கும். அனைத்துமே நமது கைப்பட எழுதி பூஜை செய்து தான் தருவோம். அனைவரும் இறைவன் ஆசி அருள் பெற்று நல்ல செல்வ செழிப்புடன் இருக்க பிரார்த்தனை செய்கின்றேன். இதுபோன்ற மென்மேலும் தகவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களது ஆதரவை நமக்கு தாருங்கள். மீண்டும் வேறொரு பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி.